சென்னை அருகே புயலாகவே டிட்வா நெருங்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை அருகே டிட்வா புயலாகவே நெருங்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை அருகே டிட்வா புயல் வலுவிழக்கும் எனவும் கரையை தொடாது எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் புயலாகவே சென்னையை நெருங்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை அருகே திட்வா புயல் வலுவிழக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் புயலாகவே சென்னையை கறக்கு நெருங்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி. சென்னை அருகே புயல் வலுவிழக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. ஆனால் புயலாகவே சென்னையை நெருங்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வடக்கு இலங்கை மற்றும் தென் தமிழகத்தில் வங்காள விரிகுடா பகுதியில் நிலவி வரக்கூடிய அந்த புயல் என்பது தற்போது தொடர்ந்து மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. குறிப்பாக சென்னையிலிருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், இதே போன்று பாண்டிச்சேரியிலிருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தற்போது புயல் என்பது மையம் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து தமிழக கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் கடற்கரையை ஒட்டி நகரக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் சற்று நிமிடத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த தென்மண்டல தலைவர் அமுதா அவர்கள் புயல் வலு இழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னையை நெருங்கும் என்பதாக குறிப்பிட்டிருந்த நிலையில் தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் புயல் கரையை கடக்கக்கூடிய, அதாவது குறிப்பாக புயலை தொடர்ந்து டிராக் செய்து வரக்கூடிய அந்த வரைபட விளக்கம் என்பதனை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளை நெருங்கும் போது புயலாகவே சென்னையை நெருங்கும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது அந்த வரைபடத்தின் மூலமாக விளக்கம் என்பதனை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு புயல் என்பது புயலாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கான அந்த காற்று என்பது அந்த மையத்தை நோக்கி இழுக்கப்பட வேண்டும். குறிப்பாக முப்பத்தி நான்கிலிருந்து நாற்பத்தி ஏழு கேட்டி என்று சொல்லக்கூடிய அளவிற்காக குறிப்பாக அறுபதுக்கும் மேற்பட்ட அந்த கிலோமீட்டர் அளவிற்காக காற்றின் வேகம் என்பது அந்த மையத்தை நோக்கி ஈர்க்கப்பட வேண்டும். அந்த அளவிற்கான காற்றின் வேகம் என்பது சென்னையை நெருங்கும் போது இருக்கும். எனவே சென்னையை நெருங்கும் போது புயலாகவே நெருங்கும் என்பதாகவும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை கடற்கரையில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நெருக்கத்தில் சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடைப்பட்ட அந்த இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் புயல் வந்து அதற்கு பிறகாக தொடர்ந்து ஆந்திரா நோக்கி மேலே செல்லும் என்பதாகவும் அந்த இடத்தில் வலுவிழக்கக்கூடும் என்பதாகவும் தற்போது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி சென்னையை நெருங்கும் போது புயலாகவே நெருங்கும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக இன்றிலிருந்து நாளை வரை தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மழைப்பொழிவு இருந்தாலும் சென்னை உள்ளிட்ட அந்த வடகடலோர மாவட்டங்களில் மழை என்பது தொடங்கும் என்பதாகவும் நாளைய தினம் அது கனமழையாக நீடிக்கும் என்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி.